தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி நான்கு இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை திருதியை திதி இரவு ஒரு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதுர்த்தி திதி. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் காலை ஒன்பது மணி முப்பத்து ஒன்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அஸ்வனி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் துருவம் முப்பத்து ஆறு நாளிகை பதினைந்து வினாளிகை. கரணம் வனிசை இருபத்தி இரண்டு நாளிகை நாற்பத்தி இரண்டு வினாளிகை. பத்திரை நாற்பத்தி ஒன்பது நாளிகை நாற்பத்தி ஐந்து வினாளிகை. அக்கஸ் முப்பது நாளிகை மூன்று வினாளிகை. தியாஜியம் ஐம்பத்து ஐந்து நாளிகை முப்பத்து ஒன்பது வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை திருதியை திதி. யோகினி வடகிழக்கு ஆகாயம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று. கன்னிராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு நான்கு நாளிகை முப்பத்து ஒரு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் சுப முகூர்த்த செயல்களை நல்ல நேரம் பார்த்து செயல்படுத்தலாம். இன்றைய தினம் மகாலட்சுமி அம்மன் வழிபாடு, சுக்கிர பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், வாழ்க்கை துணைவரால் அனுகூலமான பலன்கள் உண்டு. பெண்களால் மகிழ்ச்சி உண்டு. நண்பர்களால் அனுகூலம் உண்டு. ரிஷபம், பயணங்களால் அனுகூலம் உண்டு. செல்லும் இடங்களில் அனுகூலமான பலன்கள் நடைபெறும். மிதுனம், லாபம் கூடும், புகழ் கூடும். புத்திரர்களால் அனுகூலம் உண்டு. மேன்மை பெறுவீர்கள். கடகம், பெண்களால் அனுகூலம் உண்டு. உறவினர்களால் அனுகூலம் உண்டு. மனத்தில் இன்பமான மகிழ்ச்சிகரமான நினைவுகள் தோன்றும். சிம்மம், அதிகாரம், சந்தோஷம், செயல்பாடுகளில் வெற்றி. கன்னி, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். துலாம், போகம் கூடும், லாபம் கூடும். வாழ்க்கை துணைவர் அனுகூலம் உண்டு. தனயோகங்கள் கூடும். விருச்சிகம், லாபம் அதிகம் ஏற்படும். பெரியோர்களால் அனுகூலம் உண்டு. புகழ் கூடும். மனமகிழ்ச்சி உண்டு. தனுசு, கோபம் கூடும், லாபம் கூடும். போஜன சுகம் உண்டு. மகிழ்ச்சி உண்டு. மகரம், அந்நிய பெண்களால் அனுகூலம் உண்டு. வாகன யோகம் உண்டு. மேன்மை பெறும் நாள்.
கும்பம், தொழில் லாபம், தர்ம சிந்தனை, தர்ம செயல்களும் உண்டு. மீனம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், பிரியம், போகம்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. கரணன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. காலன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.